ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டிலேயே அட்டகாசம் செஞ்சுட்டு வர எலி, கரப்பாம்பூச்சி, பல்லி இதையெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக எப்படி விரட்டலாங்கிற டிப்பும் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே உருளைக்கிழங்கு வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா திடீர்னு முளை கட்டி வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பூண்டு வந்து ஒரு 4-5 பல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உருளைக்கிழங்குலேருந்து முளை கட்டி வராதுங்க. நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து கற்பூரம் யூஸ் பண்ணுவோங்க. கற்பூரம் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. காற்று பட்டால் அப்படியே வந்து கற்பூரம் வந்து கரைஞ்சி போயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை சேர்த்தோம்னா போதுங்க. கற்பூரம் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகு தாங்க. இந்த மாதிரி மிளகு ஒரு 5-6 எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி கற்பூரத்தில் வந்து போட்டு விட்டுக்கலாங்க. போட்டு விட்டுட்டு கற்பூர டப்பாவை நல்லா டைட்டாக மூடிக்கிட்டோம்னா கற்பூரம் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, எப்பயுமே நம்ம விரலில் வந்து மோதிரம் போட்டிருப்பாங்க. மோதிரம் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே செட்டான மாதிரி ஆயிருங்க. சில சமயங்களில் ரொம்ப டைட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மோதிர விரலில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து பவுட்ரு போட்டு விட்டுருங்க. பவுட்ரு போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக கழட்டினீங்கன்னா எவ்வளோ டைட்டாக மோதிரம் போட்டிருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக வந்து ஈஸியாக கழட்ட வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மெத்தடில் நீங்கள் வளையல் கூட போட்டுக்கலாங்க, கழட்டிக்கலாங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து மொபைல் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணுவோங்க. நம்ம கிச்சன்லலாம் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பாட்டெல்லாம் கேட்டுட்டு தான் சமைச்சிட்ருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செல்ஃப்லேயோ இல்லை கீழேயோ தான் வச்சு நம்ம மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருப்போங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே விழுந்துருங்க. அதனால் மொபைல் கூட டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்க சார்ஜருங்க, அதை எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா நம்ம எவ்வளோ தான் நகர்த்தினாலும் வந்து மொபைல் வந்து கீழே விழுகாதுங்க. நம்மளுக்கு வேண்டிய இடத்துல நம்ம மொபைல் ஃபோன் வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து ஆயில் can use பண்ணுவாங்க. இந்த ஆயில் கேனில் பார்த்தீங்கன்னா புனல் இல்லாமல் நம்மளால் ஊற்ற முடியாதுங்க. அப்படி எக்ஸ்ட்ராவாக ஊற்றுனோம்னா இப்போ எண்ணெய் வந்து வலிஞ்சு கீழே வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக ஆயில் ஊற்றலாங்க. கொஞ்சம் கூட ஆயிலும் சிந்தாதுங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த ஸ்பூனில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஊற்றி கொடுக்கலாங்க. பாருங்கள், ஊற்றும் போது வந்து கரெக்டாக வந்து கேனில் தான் ஆயில் ஒழுகுங்க. கொஞ்சம் கூட கீழே எண்ணெய் வழிஞ்சு வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து அட்டகாசம் செஞ்சுட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எறும்பு, ஈ, எலி, பெருச்சாளி எது இருந்தாலும் சரிங்க, நம்ம இந்த ஒரு பொருளை வச்சே வந்து ஈஸியாக விரட்டலாங்க. அது பாருங்கள், நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த தீப்பெட்டி தாங்க. இந்த தீப்பெட்டியில் ஒரு 5 குச்சி இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லாத்தையுமே வந்து ஓட ஓட விரட்டலாங்க. பாருங்கள், அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. இதில் ஒரு 10 குச்சி போல் நான் சேர்க்குறேங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து சூடு ஆறட்டுங்க. இப்போ சூடு ஆறின பிறகு அந்த தண்ணியில் அந்த தீக்குச்சியில் இருக்கிற மருந்தெல்லாம் வந்து இந்த தண்ணியில் வந்து போட்டு விட்டுக்கலாங்க. இது எதுவுமே வந்து நம்ம கெமிக்கலெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தாங்க நம்ம ஈஸியாக வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லாம் துரத்த போகிறோம். அதனால் வந்து இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லைங்க. பாருங்கள், இப்போ அந்த மருந்து தண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் போல் வினிகரும் சேர்த்துக்கோங்க. இந்த வினிகரும் இந்த தீக்குச்சியோட மருந்து தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. அந்த கிளிப் மட்டும் மிஸ் ஆகிருச்சு. அதனால் வந்து நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் கிட்ட வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், சேர்த்துட்டு இந்த மாதிரி நைட் படுக்க போகும்போது நம்ம அடுப்பு மேலே இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு படுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட வாடைக்கே வந்து பல்லி கரப்பான்பூச்சி எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி எறும்பு எல்லாம் எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை சுற்றியும் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த தண்ணியை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இதே மெத்தடில் நீங்கள் வாஷ் பேசன்லேயும் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. பாத்திரங்களை ஒரு சிங்க்கு இதில் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நைட் படுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பூச்சி தொந்தரவும் இருக்காதுங்க. இப்போ அடுத்த டிப்பு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எலி பெருச்சாளி எல்லாத்துக்கு உண்டான டிப்புங்க. நான் பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அதுதான் வினிகருங்க. வினிகர் ஒரு 1/4 டம்ளர் கிட்ட வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேராசிட்டமால் மாத்திரை சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்பைரியான மாத்திரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு மாத்திரை எடுத்திருக்கேன். இந்த ஒரு மாத்திரையை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ பவுட்ரை வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியில் வந்து இந்த மாத்திரை நல்லா வந்து கரைஞ்சி வரணுங்க. இப்போ இந்த மாத்திரை தண்ணி வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ நல்லாவே தண்ணி கரைஞ்சிருச்சுங்க. இந்த தண்ணியை வந்து நம்மளுக்கு எங்கே ரொம்ப அதிகமாக வந்து எலியும் பெருசாலியெல்லாம் தொந்தரவு பண்ணுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கப்பில் வச்சுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் சரிங்க, இதோட வாசத்துக்கே சரிங்க, எலியும் பெருசாலி எதுவுமே வந்து வீட்டு பக்கம் வராதுங்க. இது ரொம்பவே வந்து எஃபெக்டிவான டிப்புங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.